ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Fevicol Marine அடிசிவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்சோ நமக்கு தெரிஞ்ச விஷயம், Fevicol Marine அப்படிங்கிறது இது வந்து ஒரு பிடிலைட்டு பிராண்டு தான். ஸோ இந்த Fevicol Marine அடிசிவ் பற்றி நம்ம இன்றைக்கி கிளியராக பார்ப்போம். Fevicol மரைனுக்கும் Fevicol எஸ்ஹெச்சுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நீ வந்து Fevicol எஸ்ஹெச்சை பற்றி சொல்லியிருக்கியேடா, இப்போ இது என்ன புதுசாக Fevicol Marine அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாமே வந்து அடிசிவ் தான். அப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் நம்ம வந்து எஸ்ஹெச் பயன்படுத்தாமல் Fevicol மரைனை பயன்படுத்தணும், எஸ்ஹெச் எங்கே பயன்படுத்தணும், மரைன் எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது Fevicol Marine. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த Fevicol மரைனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அதனுடைய பயன்பாடு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதனுடைய பயன்பாடு வந்து எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தண்ணி படக்கூடிய இடத்துல எந்த மெட்டீரியல் இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம என்ன அடிசிவ் போட்டாலும் அது வந்து சீக்கிரமாக வந்து வீணாக போயிடும். இல்லை, இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ வந்து நம்ம ஒரு மரப்பொருள் செய்கிறோம் அப்படின்னாக்கா அதில் ஏதாவது நம்ம வந்து ஒரு ஜாயிண்ட்டுக்கெலாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு அடிசிவ் யூஸ் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து Fevicol எஸ்ஹெச் யூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை Fevicol ஹீடெக்ஸ் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த மாதிரி மெட்டீரியலை நம்ம ஏன் இங்கே பயன்படுத்தாமல் மரைனை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ மரைன் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து வாட்ரு பேஸ்டு, வாட்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல தான் நம்ம வந்து இந்த அடிசிவை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மலாகவே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இது வந்து எப்படி நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்மலாக நம்ம வந்து ஒரு அடிசிவ் எஸ்ஹெச்சோ இல்லை வேறு ஏதோ ஒரு மெட்டீரியலையோ வந்து நம்ம வந்து மரத்தில் பயன்படுத்தி அதை ஒட்டி நம்ம தண்ணியில் சப்போஸ் நனைச்சிட்டோம், இல்லை அடிக்கடி தண்ணி படக்கூடிய இடமா இருக்குது, கிச்சனில் வந்து ஒரு சிங்குக்கு பக்கத்துலேயோ இல்லை வாஷிங் மிஷினுக்கு பக்கத்துலேயோ இல்லை நம்ம அதிகமாக தண்ணி புழக்கம் இருக்கிற இடம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹோட்டல்ஸே கூட வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக படக்கூடிய இடத்துல ஒரு உட்டன் மெட்டீரியல் இருக்குது அப்படின்னாக்கா அது மேலே ஒட்டியிருக்கக்கூடிய மைக்காவோ இல்லை வேறு ஏதோ நம்ம அந்த ஜாயிண்ட் பண்ணியிருக்க இடம்லாம் பார்த்திங்கன்னா நாளடைவில் உப்பி மேலே உரிச்சிக்கிட்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம மெனக்கெட்ட மெனக்கெடல் வந்து வேஸ்ட்டாக போகும். ஸோ மெட்டீரியலும் வந்து நமக்கு அதிகமாக வேஸ்டேஜ் ஆகும். இதை வந்து தண்ணி படாத இடத்துல நம்ம வந்து அந்த மெட்டீரியலை வைக்க முடியாது. ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு மெட்டீரியல் வச்சே தான் ஆகணும். எனக்கு வந்து ஆனால் நான் அடிசிவ் வந்து நல்ல அடிசிவாக பயன்படுத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஒரு டிசைன் ஒர்க்கோ ஒரு பூ மெட்டீரியல் அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் டிசைன் ஒர்க்லாம் இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலை வந்து நம்ம அடிசிவ் பயன்படுத்தி ஒட்டணும் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து Fevicol எஸ்ஹெச்சுக்கு போகாமல் Fevicol Marine யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே நல்ல ப்ராடக்ட் தான், ரெண்டும் சேம் ஒரே கம்பெனி ப்ராடக்ட்ஸ் தான். இருந்தாலும் நம்ம பயன்படுத்தக்கூடிய இடம், நம்மளுடைய யூசேஜ் எந்த இடத்துல நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ வந்து ஹீட்டான இடத்துல ஒரு அடிசிவ் நம்ம பயன்படுத்துகிறோம், கூலிங்கான இடத்துல ஒரு அடிசிவ் பயன்படுத்துகிறோம், நார்மல் டெம்பரேச்சரில் நம்ம ஒரு அடிசிவ் பயன்படுத்துகிறோம். இது வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து வெட் சர்ஃபேஸில் பயன்படுத்தக்கூடியது. இப்போ வந்து போட்டில் வந்து மரப்பொருள் செய்வாங்க. ஸோ போட்டில் இன்னரில் உள்ளே பார்த்திங்கன்னா டேபிள்ஸு, சேர்ஸு, ஷெல்ஃபு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த இன்ஜின் பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துலலாம் இப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து போட்லலாம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக படும். ஸோ அப்படி தண்ணி அதிகமாக படக்கூடிய இடத்துல வந்து நம்ம இந்த Fevicol Marine பேஸ்ட்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறது மூலயமா நம்மளுடைய பொருட்களை வந்து நம்ம தாராளமாக பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அடிசிவை பயன்படுத்த சொல்கிறோம். இப்போ இது வந்து எவ்வளோ தூரம் நமக்கு தாங்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்ததாக எழும். ஸோ பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 7 மணி நேரம் வரைக்கும் இந்த மரைன் அடிசிவ் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஒரு 7 மணி நேரம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு நார்மல் டெம்பரேச்சரில் உள்ள வாட்டரில் இது வந்து 7 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறதுனால இது வந்து மரைன் பேஸ்டு வுட் ப்ராடக்ட்ஸ் செய்யும்போது இந்த Fevicol மரைனை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மரைனை வந்து நம்ம நார்மலாக வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டோம், ஒரு ஸ்பெசிஃபிக்கான யூசேஜுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் Hardwares இல் பயன்படுத்தக்கூடிய பொருட்களினுடைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.